தொழுகை சம்பந்தமாக அதனை விடுபவர்கள், அலட்சியம் செய்பவர்கள், பாழாக்குகிறவர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் மூன்று நரகத்தை நமக்கு அடையாளம் காட்டுகிறார். அதிலே சூரா மரியம் என்ற அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், فَخَلَفَ مِنْ بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا. பின்னால் ஒரு கூட்டம் வரும், அவர்கள் தொழுகையை வீணடிப்பார்கள், மனோ இச்சையை பின்பற்றுவார்கள், அவர்கள் கை என்ற நரகத்தை நுழைவார்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறார். கை என்ற நரகத்தை நுழைவதற்கு காரணமாக இருந்தது அவர்கள் தொழுகையை வீணடித்தது என்பதனை அல்லாஹ் நமக்கு சொல்லி, யார் அதிலிருந்து தௌபா செய்து மீண்டு நல்லறங்கள் புரிந்து ஈமானோடு வருகிறாரோ அவரை அல்லாஹ் மன்னித்து அந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பான் என்று குறிப்பிடுகிறார். நாம் தொழுகையை வீணடிக்கிறவர்களாக இருந்து மீண்டும் அதிலே அலட்சிய போக்கை விட்டு பாதுகாப்பு பெற்று தொடராக தொழுகிறவர்களாக இருந்துவிட்டு பிறகு மீண்டும் அந்த தொழுகையை அலட்சியம் செய்பவர்களாக இருந்தால் இந்த வசனம் நமக்கு எச்சரிக்கையாக சொல்கிற ஒரு வசனம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சூரா அல் முத்தஸ்ஸிர் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், மா சலககும் ஃபீ சகர், சகர் என்ற நரகத்தில் உங்களை தள்ளியது என்ன என்று சுவர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்கிற போது நான்கு பதில்களை சொல்கிறார்கள். காலு லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன் வகுன்னா நகூது மஅல் காயிதீன் வகுன்னா நுகஸ்ஸிபு பியௌமித்தீன் ஹத்தா அதானல் யகீன். நாங்கள் இந்த சக்கர் என்ற நரகத்தை நுழைந்ததற்கு காரணம் தொழாதவர்களாக இருந்தோம். தொழாதவர்களாக இருந்ததனால் இந்த சக்கர் என்ற நரகத்தை நுழைந்திருக்கிறோம். வசதிகள் இருந்தும் வாய்ப்புகள் இருந்தும் ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்காதவர்களாக இருந்தோம். அலட்சியம் செய்கிற, பொடுபோக்கோடு வாழுகிற, பாவமான காரியங்களிலே மூழுகிறவர்களோடு சேர்ந்து நாங்களும் வீணடிக்கிறவர்களாக இருந்தோம். மறுமையை பொய்ப்பித்து வாழ்ந்தோம். இதனால் இந்த சக்கர் என்ற நரகத்தை நுழைந்தோம் என்று அந்த நரகத்தை நுழைந்தவர்கள் மறுமையில் சொல்லுகிற காரணிகளை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் அருள்மறையிலே அதே அத்தியாயத்தின் மேற்பகுதியிலே அல்லாஹ் கேட்கிறான், வமா அத்ராக மா சகர். சில விடயத்தை சொல்லிவிட்டு லைலத்துல் கத்ர் என்று சொல்லிவிட்டு லைலத்துல் கத்ர் என்றால் உங்களுக்கு என்னவென்று தெரியுமா என்ற ஒரு கேள்வியை கேட்பார். சக்கர் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சக்கர் என்றால் உங்களுக்கு என்னவென்று தெரியுமா என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்குரிய பதிலை சொல்கிறான். சக்கர் என்ற நரகம் தொழாதவர்கள் நுழைகிற நரகம், ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்காதவர்கள் நுழைகிற நரகம், பாவத்திலே ஈடுபட்டவர் நுழைகிற நரகம், மறுமையை பொய்ப்பித்தவர்கள் நுழைகிற நரகம். அந்த நரகத்திலே நுழைந்தால் லா துப்கி வலா ததர் லவ்வாஹத்துன் லில் பஷர், அதிலே யாரையும் மிச்சம் வைக்காது. அந்த நரகம் யாரையுமே மிச்சம் வைக்காது, யாரையும் விட்டு வைக்கவும் மாட்டாது. மனித உடம்புகளை எரித்து கரியாக்குகிற மிக கொடூரமான நரகம்தான் அந்த சகர் என்ன நரகம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான் என்றால், அல்லாஹுவை நெருங்குவதற்கு கடமையான வணக்க வழிபாடுகள் தான் முதல் கடமைகள் என்பதனை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. மூன்றாவது நரகம்தான் நீங்கள் எல்லோரும் மனனம் செய்திருக்கிற ஒரு அத்தியாயம். அந்த வசனத்திலே அல்லாஹ் வைலுல் லில் முஸ்தவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகையிலே பொடுபோக்காக அலட்சியமாக இருக்கிற தொழுகையாளர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு வயல் என்ற நரகம் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். அது நரகத்தின் ஒரு ஓடையாக இருக்கலாம், கேடாக இருக்கலாம், நஷ்டமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தொழுகையில் அலட்சியமாக இருக்கிற போது வயல் என்ற நரகம், தொழுகையை விட்டு அதனை வீணடித்தால் கை என்ற நரகம், தொழுகையை முழுமையாக விட்டால் அவர் தொழாதவராக இருந்தால் சக்கர் என்ற நரகம்.